அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ராம்கங்கா வெரைட்டியை பத்தி பார்க்க போறோம். இந்த ராம்கங்கா ரகத்துல வந்து இளநீ வெட்டிக்கலாம், தேங்காய் வெட்டிக்கலாம், கொப்பரைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மரத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மரம் வந்து 40 வருஷம் வரைக்கும் காய்க்கும். ஒரு வருஷத்துல ஒரு மரம் வந்து 300ல இருந்து 350 இளநீ வரைக்கும் காய்க்கும். வாங்க அதை பத்தின முழு தகவல்களை பார்க்கலாம்.
வணக்கங்க, உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேர் வந்து பிரபாகரன். நான் வந்து உமாபதி ஃபார்ம்ல வேலை செய்யறேன். எங்க உமாபதி ஃபார்ம் வந்து பல்லடத்துல இருக்குங்க, திருப்பூர் மாவட்டம்.
உமாபதி ஃபார்ம்ல என்னென்ன கண்ணெல்லாம் உற்பத்தி பண்றீங்க?
நாம வந்து ஒரே ஒரு வெரைட்டி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்ன ரகம்?
ராம்கங்கான்னு சொல்லிட்டு ஒரே வெரைட்டி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தென்னையில ராமகங்கா வெரைட்டி மட்டும்தான் இருக்கா?
ஆமாங்க, இல்ல நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம வந்து ராம்கங்காங்கிற வெரைட்டி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஏன், என்ன காரணம்? அதுல என்ன ஸ்பெஷல்?
ராம்கங்கால வந்து பாத்தீங்கன்னா கண்ணே வந்து ஒரு ஸ்பெஷல் தாங்க. அது என்ன ரீசன்னா வந்து இந்த கண்ணு வந்து இளநீ, தேங்காய், கொப்பரை எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். மல்டி பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாம். 3 வருஷத்துல ஈல்டு வந்துடும். ஒயர் அதிகம் போகாது. நீங்க இளநியா வெட்டும் போது வருஷத்துக்கு ஒரு 300ல இருந்து 350 இளநீ வரைக்கும் வெட்டிக்கலாம். தேங்காய்ங்கிறப்போ ஒரு 200ல இருந்து 250 தேங்காய் வரைக்கும் வெட்டிக்கலாம்.
ஏன் மற்ற ரகங்கள்ல மூணு யூஸ் ஆகாதா?
3 மற்ற ரகங்கள்ல யூஸ் ஆகும். நம்ம ரகத்துல அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இளநீ வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நம்மளோட இளநிக்குன்னு சொல்லிட்டு தனி ரேட்டே தனியா இருக்குங்க. மற்ற வெரைட்டியை காட்டிலும் நம்ம ரேட்ல நம்ம வெரைட்டிக்கு வந்து தனி மார்க்கெட் ரேட் இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கும், இளநியோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு முறை நீங்க இந்த ராம்கங்கா இளநீ குடிச்சு பாத்துட்டீங்கன்னா அடுத்து வேற இளநீ குடிக்கிறது உங்களுக்கு மனசு வராது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து மட்ட நெருக்கம் அதிகமா இருக்கும். அதனால வந்து இந்த மட்டையோட நெருக்கங்கள் வந்து அதிகமா இருக்கும்.
மற்ற
ஸோ அதனால வந்து நீங்க இந்த மட்டை சரிதலோ இல்ல கொலையை கட்டுறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது.
சரி, ஓகே. அப்போ மற்ற ரகங்களும் இந்த ராம்கங்கான்ற ரகம் நம்ம விற்பனை பண்றாங்க, அங்க பார்த்தாலே தெரியுமா? இல்ல இந்த இளநீக்கு இந்த இதுதானே ராம்கங்கா அந்த ரகமா? இது
ஆமா ஆமாங்க. ஆமாங்க, இதான்.
இதுதான் அந்த ரகமா?
ஆமா ஆமாங்க.
மற்ற இளநீக்கு எதுக்கும் பார்த்தாலே தெரியுமா?
நீங்க பார்க்கும்போது பெருசா வித்தியாசம் தெரியாது. பட் ஆனா குடிச்சு பாத்தீங்கன்னா நல்லாவே வித்தியாசம் தெரியும்.
தண்ணி தண்ணி அதிகமா இருக்குமா அதுல?
ஆமா, தண்ணி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 650 ml வரைக்கும் கிடைக்கும். ஆவரேஜா 650 ml கிடைக்கும்.
அதிகபட்சம் முக்கால் லிட்டர்.
அதிகபட்சம் 3/4 லிட்டர் வரைக்கும் கிடைக்கும் ஒரு இளநீல.
சரிங்க. இப்போ இந்த இளநீ வந்து இப்போ வந்து இந்த ராம்கங்கா நடணும் விவசாயி ஆசைப்படுறாருன்னும் போது ஒரு ஏக்கருக்கு எத்தனை கண்ணு இது நடலாம்? அது
ஒரு 65ல இருந்து 70 கண்ணு வரைக்கும் நடலாம்.
எவ்வளவு இடைவெளி இருக்கும்?
குறைஞ்சது 25 அடியாவது கொடுக்கணும். அதிகபட்சம் 27 அடி கண்டிப்பா கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா நம்மளோட மட்டையோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா 14 அடி வரைக்கும் வளரும். ஸோ 14 ஒரு மட்டைக்கு இன்னொரு மட்டைக்கு 14 அடிங்கிறப்ப 28 அடி ஆகுது. ஸோ அதனால நம்ம வந்து 27 அடி கொடுக்க சொல்றோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து கண்ணு இப்போ நீங்களே எடுத்து போய் கொடுத்துருவீங்களா கண்ணு?
இல்ல கண் வந்து நம்ம ஃபார்மரை வர சொல்லி ஃபார்மர் முன்னாடி தான் நம்ம கண்ணை எடுத்து கொடுப்போம்.
சரி, இப்ப நடும் போது இந்த கண்ணை நடும் போது இதுக்கு எதாவது வித்தியாசமா நடவு எதனா உண்டா? இல்ல எவ்வளவு குழி இருக்கும் அதை பத்தி கேட்கிறேன்.
இது நடவு முறைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2.5 அடிக்கு 2.5 அடி குழி எடுத்துக்கிட்டா போதும். 2 அடி ஆழம் 2 அடி அகலம் அந்த அளவுல நீங்க குழி எடுத்தீங்கன்னா போதும்.
எடுத்துட்டு ஒரு வாரம் குழியை ஆற விட்டுட்டு ஒரு 3/4 அடிக்கு மேல இருக்கிற மண்ணை எடுத்து கீழே போட்டுடலாம். போட்டுட்டு கண்ணுக்கு ஒரு அரை கிலோ வேப்ப முன்னாக்கு போட்டுக்கலாம். அப்புறம் நம்மளே கம்போஸ்ட் சேல்ஸ் பண்றோம். அந்த கம்போஸ்ட் வந்து ஒரு 3 கிலோ வரைக்கும் ஒரு கண்ணுக்கு போட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை போட்டு மூடி நம்ம நட்டு வச்சுக்கலாங்க.
சரி, அதுக்கப்புறம் என்ன விஷயம் நடக்கும்? கண்ணு நட்ட பிறகு என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும்?
நட்டதுக்கு அப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் நட்டு முடிச்ச உடனே நல்லா தண்ணி நிறைய கொடுத்துடணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியா தான் கொடுக்கணும். மேல இருக்கிற மண் வந்து ஈரம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் நம்ம தண்ணி கொடுக்கணும். நம்ம என்ன காய்ச்சலும் பாய்ச்சலுமா கண்டிப்பா கொடுத்துட்டு வரணும்.
காய்ச்சல் பாய்ச்சலும் கொடுக்க சொல்றீங்க. காய்ச்சல் பாய்ச்சலும். அதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணணும்?
அதுக்கப்புறம் இதவே நம்ம ரெகுலரா பண்ணிட்டு வந்தா போதுங்க.
எப்ப காய் வரும் இந்த மரத்துல?
இது வந்து 3 வருஷம் ஆயிருங்க காய் வர்றதுக்கு.
மற்ற ரகங்கள்லாம்
மற்ற ரகங்கள் வெரைட்டியை பொறுத்து இருக்குங்க. மற்ற ரகங்கள் 3 வருஷத்துல வர்றது இருக்கு, 5 வருஷத்துல வர்றதும் இருக்கு. நம்மளதுல கண்டிப்பா 3 வருஷம் காப்பு வரும்.
3 வருஷத்துல காய் வர ஆரம்பிச்சிடும். சரி, காய் எவ்வளவு இந்த மரத்துல எவ்வளவு காய் வரும்?
இப்ப நம்ம ஃபார்மர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 பர்பஸா எடுத்துட்டு போறாங்க. ஒவ்வொரு ஃபார்மர் இளநிக்காக எடுத்துட்டு போறாங்க.
சரிங்க.
இளநிக்காக எடுத்துட்டு போற ஃபார்மர் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 300 இளநீ வரைக்கும் ஆவரேஜா எடுக்கிறாங்க. தேங்காய்க்குங்கிறப்ப ஒரு 50 காய் குறைச்சி ஒரு 250 காய் வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க.
ஏன் எப்படி ஏன் இது வித்தியாசப்படுது? என்ன காரணம்?
ஏன்னா நம்ம இளநீ வந்து மாசம் மாசம் வெட்டிடுவோம். தேங்காய் வந்து அப்படி வெட்ட மாட்டோம், கொஞ்சம் கேப் ஆமா அப்படி வெட்டும் போது நம்மளுக்கு அதுக்கு மேல வர்ற பாலையில வந்து காயோட எண்ணிக்கை கொஞ்சம் குறையும்.
முத்திரம் பரவாயில்ல விட்டுவோமோ?
அதனால அவ்வளவு வித்தியாசம் வருங்க. பெருசா இல்ல, ஒரு 50 காய்க்குள்ளதான் வித்தியாசம் வரும்.
இந்த மரத்துக்கு பூச்சி நோய் தாக்குதல்லாம் எதனா வருமா? அது
பூச்சி நோய் தாக்குதல் மற்ற வெரைட்டிக்கு வர்ற மாதிரி தான் வருங்க. அதுல எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. அந்த நோய் பூச்சி அடிக்காம இருக்கிறதுக்காகவும் நோய் வராம இருக்கிறதுக்காகவும் தான் நம்ம நடும்போதே வந்து 15 நாளைக்கு ஒரு முறை வந்து மருந்து அடிக்க சொல்றோம்.
இப்ப இந்த மருந்து அடிக்கிறதால அதை இலையை சாப்பிட்றவங்களுக்கோ இல்ல மரத்துக்கோ எந்த பிரச்சனையும் இல்லையா?
இல்ல நாம வந்து கண்ணு வளரும் போது அடிக்க சொல்றது இல்ல, கண்ணு சின்ன நடும்போது அடிக்க சொல்றோம். ஸோ அந்த ஸ்டேஜ்ல கண்ட்ரோல் பண்றதுனா உங்களுக்கு பெருசா பூச்சி தாக்குதல் வராது. மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா நீங்க இலைக்கு அடியில வேணா அடிச்சுக்கலாம். அதனால இளநீ குடிக்கிறனால ஒன்றும் பிரச்சனை வராது.
சரிங்க. இப்ப மற்ற ரகங்கள் நடும்போது விவசாயி எந்த அளவுக்கு வருமானம் எடுக்கலாம்? இதை நடும்போது எப்படி என்ன வருமானம் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
மற்ற ரகங்கள் நடும்போது நீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டை ரகம்னா நீங்க இளநிக்கு மட்டும் தான் போட முடியும். நெட்டை ரகம்னா தேங்காய்க்கு தான் எடுக்க முடியும். ஸோ வந்து இப்போ ஒரு வெயில் காலம் அப்படின்னா மட்டும்தான் இளநீ வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். மழை காலங்கள்லயும் குளிர் காலங்கள்லயும் இளநீ பெருசா சேல்ஸ் ஆகாது, தேங்காய் தான் அதிகமா போகும். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்க ரொம்ப நீங்க உங்களால வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஒரு வெரைட்டியை வருஷம் ஃபுல்லாவே விற்க முடியாது. அந்த ஒரு ரகத்துல இருக்க வர காயை வந்து வருஷம் ஃபுல்லா உங்களால விற்க முடியாது. இதுவே நம்ம ராம்கங்காவுக்கு போனோம்னா நீங்க வருஷம் ஃபுல்லாவே நீங்க காய் வித்துக்கலாம். ஏன்னா நம்ம இளநீ வேணும்னா இளநீ வித்து வித்துக்கலாம். இல்ல நம்ம மழை வருது, இல்ல குளிரா இருக்கு, அதனால இளநீ விற்க முடியல அப்படின்னா தேங்காயை வெட்டி வித்துக்கலாம்.
அதனால இந்த ரகம் வந்து
அதனால இந்த ரகம் வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு ஃபார்மருக்கு வந்து ஒரு நல்ல உகந்த ரகம் தான் இது.
ஏற்ற ரகம். எத்தனை வருஷம் வரைக்கும் இது மகசூல் தரும்? இது
இது 40 வருஷம் வரைக்கும் தரேங்க மகசூல்.
இதே இப்ப சொன்னீங்க ஒரு மரத்துக்கு வந்து 300 காய், அதிகபட்சம் எவ்வளவு காய் காய்க்கும்? அதிகபட்சம் எவ்வளவு காய்க்கும்?
அதிகபட்சம் ஒரு 350 வரைக்கும் காய்க்கும்.
350 வரைக்கும் காய். நீங்க வந்து நார்மலா சொல்றீங்க 300 நாச்சுக்கு வரும் அப்படின்னு.
350 வரைக்கும். ஆமா, ஆவரேஜா இளநீங்கிறப்போ ஒரு 350 வரைக்கும் வரும். தேங்காய்னா ஒரு 300 வரைக்கும் வரும்.
சரி, இப்ப நீங்க விவசாயம் கொடுத்தீங்களா? அந்த விவசாயம்லாம் சொல்லியிருக்காங்களா சார்? இது இப்ப நீங்க சொன்னீங்க 300 காய், நீங்க 350 காய் வந்துருக்கு, 400 காய் அந்த மாதிரி எதனா சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ப்ரௌச்சர் கொடுக்குறோம், ஃபார்மருக்கு ப்ரௌச்சர் கொடுக்குறோம். அதுலயே நம்ம ஃபீட்பேக், ஃபார்மரோட ஃபீட்பேக் தான் பின்னாடி கொடுத்துருக்குறோம். அதுல வந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே அதுதான் இருக்கு.
சரி, ஒரே டைம் இது எவ்வளவு அடி வரைக்கும் வளரும் இது?
சார் இது 40 வருஷம் எல்லாம் ஒரு 30ல இருந்து 35 அடி வரைக்கும் வளரும்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. நிறைய ரகங்கள் இருக்கு. இருந்தாலும் ராமகங்கா ரகம்ன்றது வந்து வருஷத்துல ஒரு 300 350 காய் காய்க்கும். அதனால இது வந்து மூணுமே வந்து என்னென்ன உபயோகப்படும்? இதுல இளநீக்கு எடுத்துக்கலாம், தேங்காய் எடுத்துக்கலாம்,
இளநீக்கு எடுத்துக்கலாம், தேங்காய்க்கு வெட்டிக்கலாம், அப்புறம் கொப்பரை வேணாலும் கொப்பரை போட்டுக்கலாம்.
கொப்பரை எடுத்துக்கலாம்.
நம்ம
இந்த மூணு உபயோகம் இருக்கனால இருக்கிற ரகத்துல வந்து ராமகங்கா ரகம் வந்து ரொம்ப சிறந்த ரகம்.
இது சிறந்ததா இருக்கும். ஆமாங்க,
சரி, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக வார்த்தைகள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
thank you.